வைக்கிறாங்க, நாட்டு மேலே பாம்பு போட்டு வெடிக்கிறாங்க. இந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனைங்க இருக்குது, அதெல்லாம் போய் கவர் பண்ணுங்கயானா இந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது, நம்மளோட தமிழ்நாட்டோட சமுதாய சீர்கொழியை செய்யக்கூடிய இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சருங்களுக்கு எதுக்கு மீடியா, சோஷியல் மீடியா இந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க, இந்த அளவுக்கு போய் வீடியோ கவரேஜ் பண்றீங்க, என்ன அவசியம் இருக்கு? இது பொதுமக்களோட கேள்வி, என்னோட கேள்வி கிடையாது. ஸோ இந்த கேமிங் அப்ளிகேஷனை வச்சு நிறைய பேர் நைட்டு 12 மணிக்கு மேலே ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணாலும் சரி, இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாலும் சரி, இல்லை யூடியூப்பில் ஃபாலோ பண்ணாலும் சரி, இவங்களை எல்லாரும் ஒரு ரெண்டு ஐடி வச்சுக்கிறாங்க. ஒரு ஐடி சமையல் குறிப்பை பற்றி, சமையல் குறிப்பை பற்றி யாருக்காவது வேணும்னா இங்கே ஃபாலோ பண்ணுங்க, இங்கே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் ஆகிக்கிங்க, பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கிங்கன்றாங்க. இல்லை என்கிட்ட பர்சனலாக கீழேருந்து மேலே வரைக்கும் பேசணும்னா நீங்கள் அந்த அப்ளிகேஷனுக்கு வந்து லாகின் ஆகிக்கிங்க, அங்கே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அங்கே நம்ம ஃபுல் ப்ரைவசியாக பேசலாம் அப்படின்றாங்க.